அவருடைய பிரசன்னத்தை நாட வேண்டும், அவருடைய அழகை நாட வேண்டும், அவருடைய வாய்ஸ், அவருடைய சத்தத்தை நாட வேண்டும். இதை மூன்று நாடும் பொழுது மற்றவையெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்கிற ஒரு விசுவாசத்தோடு ஓட வேண்டும். பிரியமானவர்களே, எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, விடுதலையின் விண்ணப்பங்களிலே நாம சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நாளிலே உங்களிடத்திலே ஒரு கேள்வி. எதை நோக்கி நீங்க ஓடிக்கொண்டிருக்கின்றீர்கள்? நான் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன்? தினமும் காலையில எழுந்திருக்கேன், ஓடுறேன் ஓடுறேன் ஓடிக்கொண்டே இருக்கின்றேனே. கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் போன வாரம் நான் டிராவல் பண்ணேன். எதுக்குடா அப்படின்னு பார்த்தா, வேலையின் நிமித்தமாக, வேலையில சக்சஸ் வரணும், நமக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கணும், நாமும் சம்பாதிக்கணும். இப்படியே தான் நம்ம மா-, நம்ம ஒவ்வொருவரும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். சிலர் சக்சஸ நோக்கி ஓடுறாங்க, சிலர் பொசிஷனை நோக்கி ஓடுறாங்க, சிலர் அஹ், த-, தங்களுடைய வேலையை பாதுகாத்துக்கணும்னு சொல்லி ஓடுறாங்க. ஆனா இன்னைக்கு இதெல்லாம் முடிச்சு நான் தியானிக்கும் போது கடவுள் என்னோடு கூட பேசின ஒரு வார்த்தை, சங்கீதம் இருபத்தி ஏழாவது சங்கீதத்திலே நான்காவது வசனத்திலே தாவீது சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். நான் நாடுவேன் நாடுவேன் நாடுவேன்னு சொல்றாரு. I will seek, I will seek. எதுங்க அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல அவர் சொல்றது, கர்த்தரிடத்தில் அதை ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். என்ன அது என்று பார்க்கும்பொழுது அவருடைய பிரசன்னம் பிரியமானவர்களே, அவருடைய பிரசன்னம், தூய பிரசன்னத்திலே நாம் தங்கி இருக்க நாட வேண்டும். எத்தனை இடத்துல ஓடினாலும் ஜெபத்திலே தரித்திருந்து ஓட, அவருடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்து கொள்ள, ஆண்டவரே, அதாவது கர்த்தரை நம்புகிறவர்களிடத்திலே கிருபை சூழ்ந்து கொள்ளுமாம். அப்போ ஆண்டவருடைய பிரசன்னம் அவ்வளவு இனிமையாக இருக்கும். இரண்டாவது அவர் சொல்லிக் கொடுக்கின்றது, ம-, கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக. I want to see the beauty of Lord. முதல்ல பிரசன்னம், இரண்டாவது அவர் அவருடைய அழகை நான் பார்க்க வேண்டும். அந்த பிரசன்னத்திலே மகிமையின் அழகை நான் பார்க்க வேண்டும். கர்த்தரை பார்த்து கொண்டிருப்பது. மூன்றாவது அவருடைய ஆர-, ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன். ஆலயத்தில் தங்கி இருப்பது என்பது ஏதோ போய் சர்ச்ல உட்கார்ந்து இருக்கிறது இல்லைங்க. அவருடைய அந்த சத்தத்தை, எலியா போய் குகை கெபிக்குள்ள உட்கார்ந்திருக்குமோ மெல்லிய சத்தத்தை கேட்டார் பாருங்க. அதே போல நாம் அவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். இந்த எப்ப பார்த்தாலும் இயர்பாட்ஸை போட்டுட்டு மற்ற சத்தத்தையே கேட்டுட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவர் பேச வேண்டும் என்று சொல்லுகிறார். அவருடைய பிரசனத்தை நாட வேண்டும், அவருடைய அழகை நாட வேண்டும், அவருடைய வாய்ஸ், அவருடைய சத்தத்தை நாட வேண்டும். இதை மூன்று நாடும் பொழுது மற்றவையெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்கிற ஒரு விசுவாசத்தோடு ஓட வேண்டும். பிரியமானவர்களே, ஏதோ தாவீது ராஜா காணாத விக்டரிஸ் கிடையவே கிடையாது. எவ்வளவு விக்டரிஸ் அப்படி ஒரு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு வெற்றி வேண்டும் என்றால், விடுதலை வேண்டும் என்றால் கர்த்தருடைய சமூகத்தை நாடுவோம், கர்த்தருடைய அழகை பார்ப்போம், கர்த்தருடைய சத்தத்தை கேட்போம், தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே என்னோடு கூட ஜெபிக்கின்றவர்கள் ஓடுகின்ற ஓட்டத்தை நீ பார்க்கிறீர். அவர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய பிரசன்னத்தினாலே நிரப்பும். அவர்கள் அவர்கள் உம்முடைய அழகை காணட்டும். உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.